Arasiyal Porkkalam உறவுகளுக்கு வணக்கம். இது நம்ம ஊடகத்தின் முதல் காணொலி. முதல் காணொலியே இந்தியாவை பதபதிக்க வைக்கப்பட்ட சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நேற்று சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் பல்நோக்கு கூர் மருத்துவமனையில் பணிபுரியும் புற்றுநோய் பிரிவு மருத்துவர் பாலாஜி என்பவரை ஒரு நபர் மருத்துவமனைக்குள்ளேயே சென்று சரமாரியாக கத்தியால் கழுத்தில் குத்தியுள்ளார். மருத்துவரை குத்திவிட்டு சர்வசாதாரணமாக நடந்து சென்று கொண்டிருந்த நபரை அந்த மருத்துவமனையில் இருந்தவர்கள் பிடித்து வைத்தனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அந்த மருத்துவரை மீட்டு சிகிச்சை அளித்தனர். கத்தியால் குத்திய நபரை போலீசார் மீட்டு விசாரித்த போது அவர் பெயர் Vignesh என்பதும் மருத்துவர் பாலாஜி விக்னேஷின் தாயாருக்கு மருத்துவம் பார்த்தவர் என்பதும் தெரிய வந்தது. மருத்துவர் பாலாஜி தன் தாயாருக்கு சரியாக மருத்துவம் பார்க்கவில்லை என்ற கோபத்தில்தான் நான் கத்தியால் குத்தினேன் என்று Vignesh கூறுகிறார். இதுல யார் மேல தப்பு? மருத்துவர் பாலாஜி மேலையா இல்ல கத்தியால் குத்திய Vignesh மேலையா? என்னதான் Vignesh பண்ணது மிகப்பெரிய குற்றமாக இருந்தாலும் அந்த குற்றத்துக்கு மூல காரணமாக இருந்தது தமிழ்நாடு அரசின் அலட்சியம்தான். அரசு மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்களும் வசதிகளும் இல்லாத காரணம்தான் இந்த குற்றம் நடைபெற மூல காரணம். 50 நோயாளிகளை பார்க்க வேண்டிய மருத்துவர்கிட்ட 500 நோயாளிகளை அனுப்புனா எப்படி மருத்துவம் செய்ய முடியும்? அதிகமான பணிச்சுமையின் காரணமாக நோயாளிகளின் உறவினர்களிடம் சரியான பதில் சொல்ல முடியாததால் தன் தாயாரின் உடல்நிலை பற்றி எந்த பதிலும் சொல்லாமல் சென்ற மருத்துவர் பாலாஜியை Vignesh கத்தியால் குத்த காரணமாக அமைந்தது. ஆயிரம்தான் விளக்கினாலும் Vignesh செய்தது தவறு. தமிழ்நாட்டில் மருத்துவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். இது போன்ற குற்றங்களை தடுக்க போதுமான மருத்துவர்களையும் வசதிகளையும் அரசு மருத்துவமனைகளுக்கு அமைத்து தரக்கோரி அரசியல் போர்க்களம் ஊடகம் வாயிலாக தமிழ்நாடு அரசிற்கு தாழ்மையுடன் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த காணொலியை முடிந்தவரை கடத்துங்கள். மேலும் இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற அநீதிகளையும் அரசியல் போர்களையும் பற்றி தெரிந்து கொள்ள அரசியல் போர்க்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.